எல்லாருக்கும் வணக்கங்க. நீங்கள் எப்படியும் நல்லபடியாக இருப்பீங்க, வாழ்த்துக்கள். இன்றைக்கி என்ன கேள்வி அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, சார் நான் வந்துட்டு இதான் முதல் ப்ரெக்னென்ட். நான் எப்போ ப்ரெக்னென்ட் ஆகணுமோ அப்போத்துலேருந்து எனக்கு பயங்கரமாக வாந்தி வந்துங்க சார். கண்ட்ரோலே பண்ண முடியல, மயக்கமாக இருக்குது, நடக்க முடியல, நாக்கெல்லாம் வறண்டு போகுது, உட உடம்பெல்லாம் இளைச்ச மாதிரி இருக்குது, கோவம் கோவமாக வருது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல சார். கருவை கலைச்சிடலாமான்னு ஆத்திரம் வருது. இல்லை, அது அப்புறமா சொல்லலாம். இப்போ வந்து நீங்கள் பதினாறு வாரம் ப்ரெக்னென்ட் ஆகுறீங்க, என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த வாந்தி குமட்டல்ன்றது சர்வசாதாரணம். நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் அம்மா கூட நீங்கள் இருக்கும்போது அப்படி மசக்கையாக இருந்திருப்பாங்க. அது பேர் மசக்கைன்னு பேர். மசத்துக்கு எவ்வளோத்துக்கு எவ்வளோ இருக்குதோ அவ்வளோத்துக்கு எவ்வளோ குழந்தை நல்லா வளருதுன்னு பேர். அந்த குழந்தை வளர வளர ஏற்படுற ரசாயன மாற்றங்களை தான் இந்த குமட்டல் ஏற்படுது. என்னுடைய அனுபவ பிரகாரம் பார்த்தா எவ்வளோத்துக்கு எவ்வளோ மசக்கை இருக்கோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ வந்துட்டு பொம்பளை குழந்தை தான் பெற்று எடுக்கிறாங்க. அழகான பொம்பளை குழந்தை, அறிவாளி குழந்தை குழந்தை கொடுக்குறாங்க. ஸோ இப்போ நீங்கள் எப்படி இதை கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு சொல்லுங்கன்னா, மைண்ட் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு வாந்தி எடுத்துட்டு வெயிட்டு கம்மியாயிடும். ஆனால் என்ன பண்ணுறதுன்னா, உங்களுக்கு எந்த ஃபுட்டு சாப்பிட்டா உங்களுக்கு அது வாந்தி வருதுன்னு நீங்களே டெஸ்ட் பண்ணி பாருங்கள். அந்த ஃபுட்டை விட்டுடுங்க ஒரு ஒரு வாரத்துக்கு தான். அப்புறம் ஒரு ஃபுட்டை ட்ரை பண்ணுங்கள். அந்த ஃபுட்டு ஒத்துக்குச்சுன்னா நீங்கள் ஒரு நாளைக்கு ஆறு வேளை சாப்பிடுங்க. ஒரு பிட்டு பிட்டாக சாப்பிடுங்களேன், ரெண்டு ரெண்டு ஸ்பூனு ரெண்டு ரெண்டு ஸ்பூனு குழந்தைக்காக வேண்டி. அழகான குழந்தை வளரணும்ல, அதுக்காக ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக சாப்பிடுங்க. சாப்பிட்டு நடு நடுவில் தண்ணியை குடிச்சிட்டு ஒரு ஈஸி சேர் வந்து காலை நீட்டு கம்முன்னு ஒரு புக்கு எடுத்து நல்ல புக்கு, சாமி ஸ்லோகமோ இல்லை நல்ல புக்காக படிச்சிருங்க. இது வந்து ஈஸியஸ்ட்டு மெத்தடு. அப்படி இல்லைன்னா காலையில் மில்க் ப்ராடக்ட்டு சாப்பிடுங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் சாப்பிட்டுட்டு வெஜிடபிள் வந்து சூப்பு குடிங்க. அது பாருங்கள், சூப்பு தான் சொல்கிறேன். வெஜிடபிள் தான் மென்று சாப்பிட்டா தான் உள்ள விட்டமின் ஏறணும்னு இல்லை. நீங்கள் வெஜிடபிள் சூப் சாப்பிடுங்க. அப்புறம் மத்தியானம்னா வந்து கீரைகள் சூப்பு சாப்பிடுங்க. சாப்பிட்ட பிறகு அப்புறம் கொஞ்ச நேரம் சேலட் சாப்பிடுங்க. அப்புறம் வந்து ஈவினிங் பார்த்தா நட்ஸ் எல்லாம் போட்டு ஒரு திக்கு பாலில் நீங்கள் அதை குடிக்கலாம். இது மாதிரி குடித்தா ஒரு நாலே நாளில் எல்லாம் சரியாயிடும். பயப்படக்கூடாது. ப்ரெக்னெண்ட்டாக டெலிவரி ஆகிற வரைக்கும் எதனா ஒரு ரூபத்தில் பயம் வரதான் தான் செய்யும். பட் எதை பற்றியும் பயப்படக்கூடாது. Mind is making many mistake. இது மாதிரி தப்பு தப்பாக பண்ண பண்ணி தான் தப்பு தப்பாக பிரச்சனை வருது. அதனால் நீங்கள் நல்லா சாப்பிடுங்க, நிறைய தண்ணி குடிங்க. வேணும்னு உங்களால் முடியாது ஒன்றும் இல்லை. எனக்கு ரொம்ப கண்ட்ரோல் சார், இப்போ சொன்னீங்கல்ல கருவை கலைச்சிடலாமான்னு ஆத்திரம், அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அந்த மாதிரிலாம் வெறும் டேலண்டட் டாக்டர்லாம் இப்போ மெட்ராஸில் இருக்கிறாங்க. நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு போனீங்கன்னா ஒரு ரெண்டு பாட்டில் குளுக்கோஸ் ஏற்றிட்டு ஒரு டாக்ஸினேட்னு ஒரு டேப்லெட்டு கொடுத்துட்டு ஒரு சைக்காட்ரிக் கூப்பிட்டு மன நிம்மதி கூப்பிட்டு ஒரு ஃபிசியோதெரப்பி மாதிரி பண்ணி அந்த ஈஸி சேரில் படுக்க வச்சுருவாங்க.
கரெக்டாக அது ஒன் மந்த்துக்குள்ளே நின்றுடும். அது நின்றுட்ட பிறகு மூணு மாதம் வரைக்கும் அந்த பிரச்சனை இருக்கும். ஆனால் ஒன் மந்த்தில் நிறுத்திட்ட பிறகு கரெக்டாக ஒரு டாக்டர்கிட்ட போய்ட்டு போலிக் அமிலம் சாப்பிடுங்க. இப்போ எந்த அமிலம் சாப்பிட்டாலும் வாந்தியில் வந்துடும். அதனால் நான் சொல்கிற மாதிரி சாப்பாடை சிறுகிறது சாப்பிட்டுட்டு தண்ணி நிறைய குடிச்சிட்டு டாக்ஸினேன்ற டேப்லெட் போட்டு நல்ல புக்கு எடுத்துகிட்டு ஒரு ஈஸி சேரில் கம்முன்னு படுத்தாலே இந்த வாமிட் வரும். நீங்கள் நல்ல ஆம்பளை குழந்தைய, அழகான ஆம்பளை குழந்தைய பெற்று எடுப்பீங்கள மாட்டீங்க. இதில் இதில் வந்துட்டு பெண் குழந்தை தான் பெற்று எடுப்பீங்க. சந்தோஷமாக இருங்க, ஹாப்பியாக இருங்க.